கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எரேமியா முப்பத்தொன்று ரெண்டு. பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்தரத்தில் இரக்கம் பெற்றது. ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகிய அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக திரும்ப திரும்ப பாவம் செய்த போதும் ஆண்டவர் கிருபையாய் அவர்களுடைய பாவங்களையும் மீறுதல்களையும் மன்னித்தார். அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் தாமே தேவன் என்றும் அவர்கள் தம்முடைய ஜனங்கள் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் திரும்ப திரும்ப அவர்களை கட்டி எழுப்பினார். யுத்தத்தில் சத்துருக்களிடம் தோற்று வெட்கமடைந்து பட்டயத்திற்கு தப்பின ஜனங்கள் வனாந்திரத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் அனாதி சிநேகத்தால் அவர்களை சிநேகித்து காருண்யத்தினால் அவர்களை எப்பொழுதும் இழுத்து கொண்டவராய் இருந்தபடியால் அவருடைய கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைத்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரம் என்பது எந்தவித குடியிருப்பும் ஆள் நடமாட்டமும் இல்லாமல் முள்ளும் நெரிஞ்சிலும் நிறைந்திருக்கிற ஒரு இடம். நீங்களும் நானும் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிறோம். நீங்கள் திரும்ப திரும்ப பாவம் செய்கிறவர்களாயிருந்தும் தேவன் கிருபையாய் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து உங்கள் வியாதிகளை குணமாக்கி உங்கள் குடும்பத்தை பலப்படுத்தி உங்களை ஆசிர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை வனாந்தரம் போல் காணப்பட்டாலும் தேவன் உங்கள் மேல் கிருபையாயிருந்து தம்முடைய அன்பான தோள்களிலே உங்களை தூக்கி சுமக்கிறார். வனாந்தரம் போன்ற அனுபவங்கள் உள்ள உங்கள் வாழ்க்கையின் அனுபவத்திற்காக ஆண்டவரை துதிப்பீர்களா? ஏனென்றால் அந்த அனுபவம் உங்களுக்கு ஏராளமான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் நடப்பது வனாந்தரமாயிருந்தாலும் உங்களுக்கு கிருபை கொடுக்கும்படி கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே நீங்கள் வனாந்தரத்தை விட்டு வெற்றியோடு வெளியே வருவீர்கள். காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, இவ்வனாந்திரத்தில் நயம் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற்றி, வயல்வெளியை காடாக மாற்றி, ஒரு செழிப்புள்ள காலங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்கிற தேவன் அப்பா. ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் உம்முடைய இரக்கம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா குடும்பங்களிலும் ஒரு செழிப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு மறுபடியும் செழிப்புள்ள காலங்களை கொடுத்து வாழ வைப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, இந்த வனாந்தரமான சூழ்நிலையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் கிடைக்கட்டும் அப்பா. நன்மைகள் நடக்கட்டும். சூழ்நிலைகளை மாற்றுகிறவரே, உம்முடைய மகிமை விளங்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற்றி கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.